வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டோ கேலியோ தமாசோ அதெல்லாம் கிடையாதுங்க. மூணு கழுதை விற்பனை. இது வாங்கியிருக்குது ஒருத்தருக்கு வியாபாரிக்கிட்ட. அவர் வந்து வியாபாரிட்டிருந்து வாங்கியிருக்குது. இது வந்து பொதி சமக்கத்தை வாங்கியிருக்குதுங்க. இது நக்கல் நையாண்டி அதெல்லாம் கிடையாதுங்க. வண்டியில் வியாபாரம் எப்பவுமே மாதத்துக்கு ஒரு வியாபாரம் பண்ணுவோம். ஏன்னா கழுதை வியாபாரம் பண்ணாலும் ஓட்டு மாதத்துக்கு விட்டாலே எப்படியா இருந்தாலும் ஒரு அமைச்சல் அமையும். அப்படி மூணு கழுதை என்ன ரேட்டு, என்ன விகரம், தரம் எல்லாம் சொல்கிறேன். ஒரு குட்டி கழுதை, ரெண்டு தாய் கழுதைங்க. இது பார்த்திங்கன்னா செமக்கிறதுக்காக இப்போ அவர் வாங்குறாரு. அந்த குட்டி வந்து இன்னும் ரெண்டு வருஷம் ஆகணும் இது பொதியெல்லாம் செமக்கிறதுக்கு. இது என்ன ரேட்னு மொதல் உங்களுக்கு சொன்னால் தானே அது எப்படிங்கிறது தெரியும். எப்படியா இருந்தாலும் வாங்கி ஏற்றுவோம் கண்டிப்பாக. இது வந்து உங்களுக்கு அதுக்கு தான் ஸ்பாட்லேயே எடுத்து போடுறது கழுதை. இது உங்களுக்கு எங்களுக்கு வேணும்னா எல்லாருமெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதை வாங்குறவங்களுக்கு கரெக்டாக நம்ம வீடியோ பார்க்குற ஆளுகெல்லாம் இருக்கிறாங்க. அப்படி வாங்குற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் விலையை சொல்கிறேன் பாருங்கள். முப்பத்தோராயிரம் மூணு கழுதை. சும்மா அரை குறையான காசுன்னு கழுதிங்கன்னா பத்து முந்நூறுரூவா அப்படி கிடையாதுங்க. மூணுமே வெள்ளை சாதி கழுதைங்க. இது குட்டி நல்லா உங்களுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு அந்த பெருசுக்கெல்லாம் நூறு நூறு அந்த மாதிரி செமக்கு. அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லா பேரும் வந்து கழுதை வாங்க மாட்டாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய இருக்கிறாங்க. கழுதை வாங்குறவங்களும் வேணும்னா சொல்லுங்கள். இப்போ ஒரு ஒருத்தருக்கு வாங்கி நான் கடித்துறை கொண்டாடல, ஒருத்தருக்கு வாங்கி ஏற்றிட்டு போகுது. இப்போ மாதத்துக்கு ஒரு வியாபாரம், பத்து நாளைக்கு ஒரு வியாபாரம் நடக்கல. இப்படி ஒரு வீடியோ போடலாம் இன்றைக்கின்னு பார்த்து இந்த யோசனை வந்துச்சு, போட்டு போடலாம் ஒரு வீடியோ யாராச்சும் கேட்டாங்கனாலும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மூணு கழுதையும் முப்பத்தி ஓராயிரம். கழுதை இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இடம் வேண்டாம், வாங்கியாச்சு, வண்டி ஏற்றுது. அப்புறம் நம்ம இடத்த அதை சொல்லி நம்ம அது வேஸ்ட்டுங்க, இந்த எங்கே வாங்கணும் அதுங்கிறது வேண்டாம்.
ஒரு பக்கம் வந்துடுறாரு.
கழுதை இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூருக்கு பக்கம்னா வைங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் போகுது கழுதை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. வாங்கி கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பொதி சமக்கவோ இல்லை எண்ணெய் பார் யோகம் வரும் அப்படிங்கிறதுக்காகவோ பாலுக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கழுதியெல்லாம் முத்தி சினையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க இந்த கழுதியெல்லாம். அது நம்ம செக்காலாம் பண்ண முடியாது குட்டி போட்டாத்த. அப்படி பாலுக்கு கிழுக்கு ஒருத்தருக்கு வாங்கி கேட்பாங்க. அப்படி வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. கழுதி இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரே அப்படி வச்சுக்கோங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் கொடுத்தீங்கன்னா தாராளமாக கொண்டாந்து மூணு கழுதையுமே இறக்கி விடுவா. அப்படி பார்த்தீங்கன்னா வாடகை தனியாக பேசணும். ஏன்னா நெம்பல் ஆங்கில கேட்டிங்கன்னா அப்புறம் அதுக்கு வந்து கிலோமீட்டர் வாடகை தான் பேசி ஆகணும்.
அது எப்படி என்ன வேணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வீடியோ பார்க்குறோம், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக கழுது வாங்குறவங்களுக்கு தெரியும் உண்மைன்ட்டு. உங்களுக்கு புதுசாக இருக்கிறதுனால வீடியோ பார்க்குறது சரி இது எதை பொய் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வேணுமா இறைக்கலாம். நிறைய பேர்த்துக்கு ரேட்டு கழுதின்னு எப்படி நினச்சிக்குவாங்கன்னா, எதை கழுதை ஐநூறுரூவா அறநூறுவா வரும், ஆயிரரூவா வரும், ஐநூறுரூவா வரும்னு நினைப்பாங்க. இதுக்கெல்லாம் சூப்பர் கழுதி. கழுதிலேயே வந்து ரகங்கள் நிறைய இருக்குது. இப்போ கோவேரி கழுதியெல்லாம் வந்து அந்த இது அந்த சாதி. அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வளர்த்த வேணும்னா பிடிக்கும்னு ஆசைப்பட்டால் வாங்கிட்டு போகலாம். நான் எல்லாத்தையும் வாங்க சொல்கிறேன்னு ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வாங்கிட்டு போகிறது ஒரு யோகம் தான், ஒன்றும் தப்பு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வாங்குகிற ஆளுகளே நிறைய இருக்கிறாங்க. நம்ம வீடியோ இப்போ நாலாயிரம் பேர் பார்க்குறாங்கல்லங்க. ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் இந்த கழுதை தொழில் செய்கிறவங்களே இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எப்படியும் மாதத்துக்கு ஒரு வீடியோ போடுவேன். உங்களுக்கு வேணும்னா கொண்டு போய் தாராளமாக வச்சு சந்தோஷமாக பொதி சமைக்கிறதோ இல்லை மற்ற ஏதாவது பால் கறந்து விற்கிறதோ எல்லாம் தாராளமாக செய்யலாம். நம்ம ஊருக்கு தான் இப்போ இந்த கழுதை வருது. நான் நம்ம கடித்த வரைக்கும் இன்னொரு வியாபாரிக்கு வாங்கியிருக்குது. நீங்கள் பணத்தை அட்வான்ஸ் ஏதாவது கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா அப்புறம் அதுக்கு பேர் எந்த ஏரியா என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா வாடகை கொடுத்துட்டு கழுதை இறைக்கலாம். எந்த தவறு வராது. இந்த அளவுக்கு இந்த சேல்ஸு நாளைக்கு எப்படி என்ன வேணும் பார்க்குறேன். செவல மாடு ஒன்று இருக்குதுங்க, அதையும் போடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஆனால் இதையும் அதையும் ஒன்றா போட்டு குழப்பணான்னு விட்டுட்டேன். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பருக்கே சொல்லுங்கள், இல்லை அவர் நம்பர் வேணா கூட தரேன், நீங்கள் பேசிக்கிங்க. இன்னும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா வாங்குற ஆளுங்க பேசிக்கிங்க. இல்லை நம்மகிட்டவே பேசணும்னாலும் பேசுங்க. மாடு மாதிரியே அதை இது ஒன்றும் அதில் ஒன்றும் தனிஞ்சது கிடையாதுங்க. அட்வான்ஸ் போடுற சொல்கிறேன். இப்போ நான் கழுதை தான் நீங்கள் கொண்டாந்து இறக்கி விட்டு காசு வாங்கலாம், அப்படியெல்லாம் பண்ண முடியாது. எதுவுமே வந்து அட்வான்ஸு வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக கொண்டு போய் வளர்த்தலாம்.